திமுகவின் ஆபாச பேச்சாளர்கள் மட்டும் கிடையாது, திமுக எம்பி ஆர் ராசா இருக்கார் இல்லையா, அவரும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை பொளிச்சுன்னு காரி துப்பிருக்காரு. இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாதவங்க தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வேற பேசியிருக்காரு. அதை பத்தி என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததா பார்க்க போறது கொஞ்சம் முக்கியமான விஷயம்தான். இப்போ தமிழகத்துல, தமிழக அரசியல் களத்துல சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, திமுகவுடைய ஆபாச பேச்சாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க திமுகவின் கூட்டணி கட்சிகளையே தரைக்குறைவா விமர்சனம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கொச்சையாவே பேசியிருக்காங்க. இதுங்களா அங்க கடிச்சு இங்க கடிச்சு இப்போ பாத்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகளையே கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
பாதி பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை வீழ்த்தணும்னே கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்மளோட கூட்டணி சேர்ந்து எம்பி எம்எல்ஏ ஆகிடுவோம். உண்டா இல்லையா? இது திமுகவுக்கு சாபக்கேடு. உன்னையோ என்னையோ எட்டி வச்சாலும் செருப்பால் அடித்தாலும் தொடப்பத்தால் அடித்தாலும் இந்த கட்சியை விட்டு போகிறதுக்கு நம்ம தயார் இல்லை.
திமுக ஒழிக்கணும், திமுக எதிராக அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திமுக கூடயே கூட்டணி வச்சுக்கிட்டு எம்எல்ஏ எம்பி ஆயிடுறாங்க. இது எல்லாமே திமுகவுடைய சாபக்கேடு அப்படிங்கிற மாதிரி சொல்றது யாரு? திமுகவுடைய ஆபாச பேச்சாளர். இந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யார சொல்றா? யார் யார சொல்றா? விசிகாவியா, கம்யூனிஸ்ட் கட்சிகளையா, காங்கிரஸியா, இல்லைன்னா மதிமுகவையா? ஏன்னா இவங்க எல்லாரும் தான் திமுகவிற்கு எதிராக திமுகவை அழிக்கணும்னு சொல்லி கட்சியை ஆரம்பிச்சவங்க. இவங்களை விமர்சனம் பண்ணி தான் இந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்படி எல்லாம் பேசியிருக்கான். நான் சொன்னேன் இல்லையா, இந்த விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மதிமுக இவங்க எல்லாருமே திமுகவிற்கு எதிராக கடுமையாக அரசியலை முன்னெடுத்தவங்க. திமுகவை அழிக்கணும்னு சொல்லியே இவங்க கட்சி ஆரம்பிச்சவங்க. விசிகா, கம்யூனிஸ்ட் இவங்களாம் கிடையாது. பட் காங்கிரஸும் மதிமுகவும் திமுக எதிராக இங்க பயங்கரமா அரசியல் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப திமுக கூடவே அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா, திமுக தயவுலயே அவங்க எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஆயிருக்காங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே சுட்டி காட்டி பேசுற வகையில தான் இவன் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்படி எல்லாம் பேசியிருக்கான். இதே மாதிரி இவன் பேசினதுக்கு அப்புறமா இவன் பேசின இந்த வீடியோவை ஷேர் பண்ண பல தற்கொலை ஊபிஸ்கள் அவனுங்க அவனுங்க பங்குக்கு திமுக கூட்டணி கட்சிகளை பயங்கரமா கடிச்சு வச்சிருக்கானுங்க. அது எப்படிதான் இவ்வளவு அவமானத்தையும் தாங்கிட்டு இவ்வளவு அசிங்கத்தையும் பட்டுட்டு எப்படி இன்னமும் இவங்க எல்லாருமே திமுக கூடிய கூட்டணியில இருக்காங்க? உண்மையிலேயே எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இவங்களா சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி மக்களை விட்டுருங்க, அந்த கட்சியுடைய தொண்டர்கள் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் திமுக எம்பி ஆர் ராசா இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்பீச் வேற இப்ப சர்ச்சையை கிளப்பிருக்கு. சர்ச்சை இல்ல, பெரிய சண்டையே உருவாக்கி இருக்கு. திமுக எம்பி ஆர் ராசா இருக்கார் இல்லையா, அவரு திமுக தொண்டர்களே நாயி அது இதெல்லாம் பேசுவாரு. திமுக தொண்டர்களே இப்படி பேசும்பொழுது கூட்டணி கட்சிகளை கூட்டணி கட்சிகளை அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சுயநலவாதிகள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சுயநலவாதிகள். தத்துவத்தின் மீது தலைவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய குறைய தத்துவம் தோற்றுவிடும். தத்துவத்தில் கோளாறு இல்லை, கம்யூனிசத்தில் கோளாறு இல்லை. கம்யூனிசம் செம்மையானது, ஆனால் கம்யூனிச தத்துவத்தை எடுத்து வந்த தலைவர்கள் நீர்த்து போன காரணத்தினால், சுயநலவாதிகளாக மாறிவிட்ட காரணத்தினால் கொள்கை நீர்த்து போய்விட்டது, கொள்கை தோற்றுவிட்டது அப்படிங்கிற மாதிரி திரு ஆ ராசா அவர்கள் பேசியிருக்காரு. கம்யூனிசம்லாம் நல்ல தத்துவம் தான், ஆனா அந்த தத்துவத்தை கொண்டு போன தலைவர்கள் தான் சுயநலவாதிகளா இருக்காங்க. அதனாலதான் இந்த கம்யூனிச தத்துவம் அப்படிங்கிறது நீர்த்து போச்சு, செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆ ராசா இது மாதிரி பேசினதுனாலேயே ஆ ராசா அவர்களுக்கும் இல்ல திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளருக்கும் வாய்க்கா தகராறே நடந்திருக்கு. இத பாருங்களேன், ஆ ராசா விசஸ் பே சண்முகம். தத்துவத்தின் மீது தலைவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய குறைய தத்துவம் தோற்றுவிடும். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியினர் தலைவர்கள் எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சுயநலவாதிகளாக மாறிவிட்டதால் கம்யூனிச தத்துவமும் நீர்த்து போய்விட்டதாக ஆ ராசா கூறியது தவறு. அடிப்படையற்ற குற்றச்சாட்டை முன்வைத்த ஆ ராசா அதை திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும்ன்றதெல்லாம் இவங்க கேட்கல. நீங்க சொன்ன வார்த்தையை நீங்க திரும்ப பெறுங்க அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க கெஞ்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கெஞ்சிருக்கு. நம்முடைய ஆ ராசா அவர்கள் தோழமை சுட்டுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த விசிகா காரங்களா சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி ஆ ராசா அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தோழமையா சுட்டி காட்டியிருக்காரு. ஆ ராசா அவர்கள் சொன்ன விஷயம் எவ்வளவு பெரிய விஷயம், அதை எவ்வளவு கடுமையா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க எதிர்க்கணும். அது மாதிரிலாம் எதிர்ப்புகள் தெரிவிக்காம நீங்க சொன்னதெல்லாம் தப்பு, நீங்க சொன்ன வார்த்தையை வாபஸ் பெறணும், இது மாதிரிலாம் நீங்க சொல்லக்கூடாது, எங்க கட்சி தலைவர்களை குறித்து எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி எப்படி வாழைப்பழம் மாதிரி பேசுறாங்க பாருங்களேன். ஆக்சுவலா இந்த கம்யூனிச சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அது நீர்த்துலாம் போல, அந்த கம்யூனிச சித்தாந்தம் செத்து போச்சு, செத்து போச்சு. ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சு ஆ ராசா பேசின அந்த விஷயத்துக்கெல்லாம் இவங்க கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு திமுக கிட்ட பயங்கரமா கெஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துல இந்த பே சண்முகம் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக பண்ற அந்த தப்புலாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், நாங்க என்ன பண்ணோம், நாங்க எதுக்கு திமுக பண்ண தப்பை ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அதாவது இப்போ திமுக மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வருது இல்லையா, அந்த விமர்சனங்களுக்கு காரணம் திமுக தான், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருப்பாரு. நடக்கிற இந்த கூத்தெல்லாம் பார்த்துட்டு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
அண்ணா, இது வந்து தோழமை சுட்டுதலுங்கண்ணா. அவங்களுக்குள்ள அவங்க சண்டை போட்டுக்குவாங்க, திரும்ப நாளை காலையில வெக்கமே இல்லாம திரும்ப உட்காந்து பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு ஆ ராஜா அவர்கள் இந்த மாதிரி ஆராசான சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் நண்பர்கள் கூட்டணியிலிருந்து வெளியே வரணும்.
சேகர் பாபானே நக்கலா சொல்றார், கொடுப்பதை கொடுத்தா வாங்குறதை வாங்கிட்டு எங்களோட இருப்பாங்க அப்படின்னு. அதனால கம்யூனிஸ்ட் தோழர்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 3.5 ஆண்டு காலமாக திமுக செல்வதற்கெல்லாம் சாமரம் வீசி வீசி இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி நீர்த்து போயிருச்சு. நான் அப்படி சொல்றேங்கன்னா, திமுகவுக்கு 3.5 ஆண்டுகளாக சாமரத்தை வீசி வீசி இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி நீர்த்து போய் மக்களுக்காக போராட வேண்டிய ஒரு கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கிறது. இன்னைக்கு திமுகவினுடைய ஒரு ஒரு தலைவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியை கேவலப்படுத்துறாங்க. இதை கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா என்கின்ற கேள்வி உங்க முன்னாடி நான் வைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் ஒருத்தர், அவரு திமுகவிற்கு எதிராக பேசியிருந்தாரு. நாங்க போராட்டமே பண்ணக்கூடாதா, நாங்க போராட்டம் பண்ணணும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு காவல்துறை கிட்ட போய் கேட்கும் பொழுது கைது பண்றாங்க, இதெல்லாம் எமர்ஜென்சியை நினைவுபடுத்துது அப்படிங்கிற மாதிரிலாம் கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பேசியிருந்தாரு. அப்பவே பாத்தீங்கன்னா நிறைய பேரு திரு சேகர் பாபு அவர்கள்கிட்ட போயிட்டு கேள்விலாம் கேட்டிருந்தாங்க, இதை மாதிரிலாம் இவங்க சொல்றாங்களே நீங்க என்ன சொல்றீங்கன்னுட்டு. அப்போ சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கொடுக்கறத கொடுத்தோம்னா அவங்க அமைதியாயிடுவாங்க, வாங்கிட்டு அவங்க அமைதியா போயிடுவாங்க, சைலண்டா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சேகர் பாபு அவர்கள் பேசியிருந்தாரு. எப்படி கடந்த தேர்தலில் 25 கோடி வாங்கினாங்களோ அதே மாதிரி வரக்கூடிய இந்த 2026 தேர்தலில் எக்ஸ்ட்ராவா ஒரு அமௌண்ட் அவங்க எதிர்பார்க்கறாங்க போல, அதனாலதான் இது மாதிரிலாம் பண்றாங்க போல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. அதுக்குதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம இவங்களா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. இதை மாதிரிலாம் என்ன நடந்தாலும் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் காரி துப்பி கழுவி ஊத்தி வெளியே ஜாவுன்னு திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகளை பார்த்து சொன்னாலும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக விட்டு போகவே மாட்டாங்க. அது எப்படிங்க போவாங்க சொல்லுங்க, அது எப்படி போவாங்க? ஆல்ரெடி கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இங்க செத்து போச்சு. கேரளால மட்டும்தான் இப்ப தொங்கின்னு இருக்குது. அடுத்த முறை கேரளால இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆட்சிக்கு வருவாங்கன்னுலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ மோசமா அவங்க ஆட்சி நடத்தியிருக்காங்க. கேரளா திவாலாகிற நிலைமையில இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம செய்தியிலையும் பார்த்திருப்போம். சோ கண்டிப்பா அடுத்த தேர்தலில் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கேரளால வின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பூத கண்ணாடி வச்சு தேடுற அளவுதான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியே இந்தியால இருக்குது. இப்ப திமுக கூட நடக்கக்கூடிய இந்த சண்டையில அப்படியே முறுக்கிக்கிட்டு நாங்க திமுக கூட்டிலிருந்து வெளியேறுகிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வெளியே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இதோட தமிழகத்திலையும் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒட்ட வேண்டியது வரும். இது எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனாலதான் சும்மா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க. எவ்வளவுதான் அசிங்கப்படுத்தினாலும் இப்படி தொடச்சிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. திமுக இல்லைன்னா தமிழகத்துல இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை. திமுக தயவால மட்டும்தான் இப்ப வரைக்கும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இங்க உசுரோடவே இருக்கு. சோ திமுக கூட்டணியை விட்டு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் போகவே மாட்டாங்க. அப்படி போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அடியா போக வேண்டியதுதான். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த விட நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
ஹைடெக் பாலியல் தொழில், போதை மாத்திரை விற்பனை, கோவையை கலங்கடிக்கும் சர்வதேச நெட்வொர்க். இந்த ஆர்டிகலை ரிலீஸ் பண்றது யாரு? ஜூனியர் விகடன். ஜூனியர் விகடன் திமுக ஒன்னான இந்த ஜூனியர் விகடன் தான் இப்படிப்பட்ட ஒரு ஆர்டிகலை ரிலீஸ் பண்ணிருக்கு. பொள்ளாச்சியில நடந்த விவகாரம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்ப வரைக்கும் திமுக காரங்க அது குறித்து பேசிட்டு இருக்காங்க. இதோ பாருங்க, இப்போ திமுக ஆட்சி நடக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல ஹைடெக் பாலியல் தொழில், போதை மாத்திரை விற்பனை, இவ்வளவு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? டிபேட் நடத்துறாங்களா? இல்ல. அடுத்ததாக இத பாருங்க, ஆளுநரை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம். தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்ததாக கூறி ஆளுநரை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பிக்கள் கனிமொழி, தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. திமுக இது மாதிரி ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நேத்து பார்த்திருந்தோம். அவங்க போராட்டமும் நடத்தியிருந்தாங்க. இவங்க போராட்டம்ன்ற பேர்ல இது மாதிரியான காமெடியான விஷயங்கள் ஒரு சைடு பண்ணிட்டு இருக்கும் பொழுது, இந்த பக்கம் மத்திய அரசு பண்ண தரமான சம்பவத்தை பாருங்க. துணைவேந்தர் தேடுதல் குழுவை ஆளுநரே நியமிப்பார். ஆளுநரே நியமிப்பார். பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன தேடுதல் குழுவை வேந்தரான ஆளுநரே முடிவு செய்வார். UGC வெளியிட்டுள்ள புதிய விதிகளின் வரைவு அறிக்கையில் தகவல். தலைவராக ஆளுநர் பரிந்துரைப்பவரும் உறுப்பினராக UGC பரிந்துரைப்பவரும் இருப்பார்கள். இது புதிய விதி. மற்றொரு உறுப்பினராக பல்கலைக்கழக உறுப்பினர் பரிந்துரைப்பவர் இருப்பார். UGC புதிய விதிமுறையால் மாநில அரசு பரிந்துரைக்கும் உறுப்பினர் இனி இடம் பெற முடியாது. புதிய உறுப்பினராக மாநில அரசு யாரை பரிந்துரைக்கிறாங்களோ அவங்க உறுப்பினரா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி புதுசா ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. பட் அந்த பக்கத்துல இவங்க பாத்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிராக போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. கடைசியாக மதுரை உயர்நீதிமன்றம் வச்ச ஒரு பெரிய ஆப்பு, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு அவங்க வச்ச ஒரு பெரிய ஆப்பை பார்க்கலாம். அரசு நிலங்களில் உள்ள கட்சி கொடி கம்பங்களை அகற்ற விரைவில் உத்தரவு பிறப்பிக்கப்படும். உயர் நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி கருத்து. தமிழ்நாட்டில் அரசு நிலங்களில் உள்ள கட்சி கொடி கம்பங்களை அகற்ற விரைவில் உத்தரவு பிறப்பிக்கப்படும். கட்சி நிர்வாகிகளுக்கு சொந்தமான பட்டா நிலத்தில் கட்சி கொடி கம்பங்களை அமையுங்கள். அரசுக்கு சொந்தமான இடத்தில் கொடி கம்பங்கள் இனிமேல் வைக்காதீர்கள். தற்போது உள்ள இணைய உலகில் பொது இடங்களில் கட்சி கொடி கம்பங்கள் தேவையா? சரியான கேள்வி. அரசுக்கு சொந்தமான இடத்தில் வைக்கப்பட்டுள்ள கொடி கம்பங்களுக்கு ஏன் வாடகை வசூல் செய்யவில்லை? நெடுஞ்சாலைத்துறை இடத்தில் கட்சி கொடி கம்பங்கள் நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ளன. இதற்கு ஏன் வாடகை வசூலிக்கவில்லை? வாடகை வசூலிக்க வேண்டுமென சட்டத்தில் உள்ளது. அதிமுக கொடிக்கம்பம் வைக்க அனுமதி கேட்டு தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி இளந்திரையன் கருத்து. நீதிபதி அவர்கள் சொன்ன இந்த கருத்து இருக்கு இல்லையா, இது 100% சரியான கருத்து. சோசியல் மீடியா எப்படி வளர்ந்து போயிருக்கு, எல்லார் கையிலுமே இப்ப ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. சோ இந்த நேரத்துல இது மாதிரியான கட்சி கொடி கம்பங்கள் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா.
இதை எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம் தான். சீக்கிரமாவே இதை நடைமுறைப்படுத்தினா நல்லா இருக்கும். பார்ப்போம் எப்ப நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.